ஒருத்தர் கேட்குறீங்க, நீங்கள் ஒவ்வொரு நாளும் காலையில் எத்தனை மணிக்கு எழுவீர்கள்? எழுந்தவுடன் முதலில் என்ன செய்வீர்கள்? ஆஹா ஐயா, முதல்ல புரிஞ்சுக்கோங்க, இந்த காலை நேரம்ங்கிறது முதல் முகூர்த்தம். அந்த முதல் 1.5 மணி நேரம் தான் உங்கள் வாழ்க்கையை அமைக்கின்றது. அந்த 1.5 மணி நேரம் நீங்க ஒரு ஈர களிமண் மாதிரி இருக்கீங்க. அந்த நேரத்துல நீங்க உங்களை என்னவா செய்யறீங்களோ அதுவா உங்க வாழ்க்கை அமைஞ்சிரும். காலையில எழுந்ததும் என் வாழ்க்கையில நான் செய்யற முதல் விஷயம் யோகா, தியானம், பூஜை. யார் யாரெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் நன்மை வேண்டும், ஏதாவது ஒரு நல்லது நடக்கணும்னு எங்கிட்ட வரீங்களோ அவங்க எல்லாருக்கும் நீங்க என்ன வேணா பேர் வச்சுக்கலாம், பக்தர், சீடர், அன்பர், ஃபாலோயர், என்ன வேணா பேர் வச்சுக்கோங்க. அந்த மாதிரி என்ன தேடி வரவங்க எல்லாருக்கும் சொல்றேன், உங்களுடைய முதல் முகூர்த்தத்தில் எந்த போனு, டிவைஸ், சோசியல் மீடியா, நியூஸ் எதையும் தொடாதீர்கள். நோ, கம்ப்ளீட் நோ. முதல் முகூர்த்தத்திலே யோகா, தியானம், பூஜை. ஏன்னா அதுதான் உங்கள் வாழ்க்கையை கட்டமைக்கும்.
கைலாசவாசியாக இப்போதே பதிவு செய்யுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.